Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. இந்த மழை காலத்தில் நம்மளுடைய சமையல் அறையில் என்னெல்லாம் பொருட்கள் இருக்கணும், அது எதுக்கெல்லாம் நமக்கு பயன்படுதுன்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எது இருக்கோ இல்லையோ, முக்கியமாக நமக்கு அஞ்சரைப்பட்டியில் இருக்க வேண்டியது மிளகு, சீரகம், சுக்கு, வரமல்லி, அப்புறம் வெல்லம், பனங்கற்கண்டு, ஓமம், கூட கற்பூரம். என்னடா கற்பூரம்லாம் உள்ளே வருமா அப்படின்னு கேட்பீங்க. இது எல்லாமே இந்த சீசனுக்கு நமக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வெத்தலை, இஞ்சி, துளசி, கற்பூரவள்ளி இதை போல் ஒரு மூலிகை செடிங்கள்லாம் நம்ம பத்திரமா இலைகளாக பறித்து ஒரு சின்ன சின்ன கவரில் போட்டு வச்சுக்கணும். ஏன்னா நிறைய இப்போ சீசனில் நமக்கு டக்கு டக்குன்னு கோல்டும் காஃபும் நமக்கு பிடிக்கும். ஸோ நமக்கு மட்டும் இல்லைங்க, குழந்தைங்கள தாங்க அதிகமாக அஃபெக்ட் பண்ணும். சின்ன சின்ன ஒரு தும்மல், சளி, ஜலதோஷம், இருமல் எல்லாத்துக்குமே நம்ம ஹாஸ்பிட்டல் போய் நிறைய மாத்திரை மருந்து சாப்பிட்டு பிள்ளைங்க வயிறு புண்ணாக போகக்கூடாது. முதல்ல நம்மளுடைய சமையலறையில் அடுப்படியில் இருக்கிற நம்ம அம்மா பாட்டி சொல்லி கொடுத்த இந்த சின்ன சின்ன வைத்தியங்களை பண்ணி நம்ம பிள்ளைங்களை சரி பண்ணணும். முடியாத பட்சத்துக்கு தான் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும். அதுக்கு சின்ன சின்ன வைத்தியம் செய்ய இந்த பொருட்கள்லாம் நமக்கு தேவைப்படுங்க. ஸோ எல்லாத்துக்குமே நம்ம கடைக்கு போயிட்டோ இல்லை வெளியே ஒரு ஒருத்தரை தேடியோ நம்ம போய் கேட்கக்கூடாது. இது எல்லாமே நம்மக்கிட்ட இருந்தால் சின்ன சின்ன கஷாயம், ஒரு கற்பூர தேங்காய் இதெல்லாம் செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு முதலுதவி செஞ்சு பத்திரமா பாதுகாத்துக்கலாம். ஸோ அதுக்காக தாங்க சொல்கிறேன். நிறைய இளம் தாய்மார்கள் இல்லை நாற்பது வயசுக்கு மேலே இருக்க தாய்மார்களுக்கு கூட நிறைய விஷயம் தெரியாது. ஸோ இதெல்லாம் தேவையானு கூட தெரியாது. ஏன்னா இந்த காலம் அப்படி, வேலைக்கு ஓடிட்டே இருப்பாங்க. ஸோ பிள்ளைங்களை பார்த்துக்க நேரம் இருக்காது. சின்ன சின்ன விஷயத்த கூட டாக்டரையோ மற்றவங்களையும் ஹெல்ப்பை தேடுவாங்க. ஸோ அவங்களுக்காகத்தான் இந்த மாதிரி பொருட்கள்லாம் வேணுன்ற. ஸோ இந்த பொருட்களை வச்சு என்னெல்லாம் கஷாயம் பண்ணலாம், என்னெல்லாம் மருத்துவ குறிப்புகள் பண்ணலாம்னு சொல்லிட்டு இனிமே வர வீடியோஸில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் பாருங்கள்.